பொறுப்புகள் என சொல்லி பலவற்றை எங்கள் மனமும் உடலும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இப்படி ஒரு வரலாறுகள் படைத்தோடு இங்கே வரவேற்றிருக்கின்றோம். இந்த நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வாக எமக்காய் எங்களுடைய தமிழுக்காய் பிரதம குரு சங்கர குருக்கள் அவர்களையும் வவுனியா விகாராதிபதி இஸ்லாமிய மத குருவான அன்புக்குரிய மௌலான உணர்ச்சி தலைவர் சீமா.
திரு சுந்தரலிங்கம் காண்டீபன் ஆகிய நான் வவுனியா மாநகர சபையின் முதல்வர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்புக்கும் சட்டத்துக்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் நிறைவேற்றுவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசம் உள்ளவனாக இருப்பேன் என்றும் எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் சத்தியம் செய்கின்றேன் அல்லது பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன். நன்றி.
திரு பரமேஸ்வரன் கார்த்திபன் ஆகிய நான் வவுனியா மாநகர பிரதி முதல்வர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்புக்கும் சட்டத்துக்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் நிறைவேற்றுவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும் எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் சத்தியம் செய்கிறேன் அல்லது பயபக்தியுடன் வெளிப்படுத்துகிற உறுதி செய்கிறேன்.